மா,
நான் வாங்கண்ணா, உட்காருங்கண்ணா.
என்னம்மா ஏதோ மும்முரமா எழுதிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாண்ணா, நம்ம அண்ணன் ஒருத்தர் நிறைய சேலஞ்சு போட்டு வச்சிருக்காரு.
ம்
அதை எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கேனா.
ம் அண்ணன்னா யாரு சொல்றீங்கம்மா?
அண்ணன் அண்ணன் அதானா சிறப்பு விளம்பரத்தில் நடிச்சார்ல நம்ம அண்ணன் ஒருத்தர்.
ஓ, சாட்டேடி வீரரா?
ஆமாண்ணா,
ஏமா அவர் சொல்றதெல்லாம் நீங்க எழுதி வச்சு பேப்பர் ஏமா வேஸ்ட் பண்றீங்க?
அது என்னமோ கரெக்ட் தானா.
என்னம்மா உங்க அண்ணன் நம்ம தமிழ்நாட்டு அமைச்சரா ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காரு, எதுக்குமா அது?
ஆமாண்ணே, காலாவதியான பதவியில உட்கார்ந்துகிட்டு எங்கன்னா கேள்வி ஏற்பார் இல்லண்ணே.
ம் ம் ம்
அதாவது தினம் தினம் ரயில் விபத்து நடக்குது, பல நூறு மக்கள் இறந்துறாங்க.
ம் ம்
அன்னைக்கு சாயங்காலமே பாருங்க, ரயில்வே துறை மந்திரி ராஜினாமா பண்ணிட்டாரு.
ஓ ம்
ஆஹ் கும்பமேளா எடுத்துக்கோங்க, பல நூறு மக்கள் இறந்துட்டாங்க.
ம்
உடனே அந்த மாநில முதல்வர் அடுத்த நாளே ராஜினாமா பண்ணிட்டார்ல.
அப்படியா?
அப்ப எங்க அண்ணன் கேட்பாரு இல்ல.
ஆனா நீங்க வேற எதுக்குமா அடுத்த மாநிலத்துக்கு போறீங்க? இங்க நம்ம ரீசெண்டா நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல வந்து ஒன்றிய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க.
ம் ம் ம்
கோயம்புத்தூர்ல வந்து தொழிலதிபர்கள், small scale industries owners, M S M E sectors owners எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு நிறைய அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு போனாங்க.
ம் ம்
போனதுக்கு அப்புறம் இப்ப பாத்தீங்களா ஒன்றிய பட்ஜெட்ல என்ன வந்துச்சுங்க?
ம்
இருபத்தஞ்சு இருபத்தாறுல ஒண்ணும் கிடையாது. கோயம்புத்தூர் ஒண்ணும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் கிடையாது. பட்ஜெட்ல தமிழ்நாட்டுல ஒரு வார்த்தை கூட சொல்ல கிடையாது. அது இப்ப இதுக்கு வந்து அந்த அம்மா ராஜினாமா பண்ணிட்டாங்களா?
எப்பயும் சுடுற வடைய இப்பயும் சுட்டு போயிருக்க அந்த அம்மா. மும்மொழி கொள்கை பத்தி பேசும்போது அலையாத விருந்தாளியா மூணாவதா ஒரு ஆள் வந்திருக்க. வாமா, உட்காரு உட்காரு உட்காரு. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
என்னக்கா என்னை பார்த்து மும்மொழிங்கிறீங்க?
அப்புறம் மூணாவதா வந்தா மும்மொழின்னு தான் சொல்லுவாங்க. அது அலையாத விருந்தாளி வேற.
எங்களுக்கு மூணாவதுல வேணாம், எங்களுக்கு ரெண்டு மொழியே போதும். உங்க அண்ணன் போய் லண்டன்ல போனாரு, படிச்சாரு, இங்கிலீஷ்ல படிச்சாரா ஹிந்தியில படிச்சாரா?
ஒரு ரெண்டு மொழியும் போதுமா? ஆஹ் உம்
இங்கிலீஷ்ல தானே படிச்சாரு. அப்புறம் என்ன இந்தியா கை கொடுத்துச்சு, இங்கிலீஷ் தானே கை கொடுத்துச்சு. அப்புறம் என்ன மூணு மொழிங்கிறீங்க?
நீ என்ன வேணாலும் சொல்லு, மும்மொழி ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு பணம்.
அக்கா அவருதான் தெரியாம புரியாம பேசுறாருன்னா நீங்களும் இப்படியே பேசுறீங்களேக்கா.
ம்
முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம்
ரெண்டு திட்டம் இருக்கு. பி எம் ஸ்ரீன்னு ஒரு திட்டம் இருக்கு, சமக்ரா சிக்ஷான்னு ஒரு திட்டம் இருக்கு.
ம்
இந்த பி எம் ஸ்ரீ தான் மும்மொழி கொள்கை, மூன்று மூன்றாவது மொழி, சரிங்களா?
ம் ம்
சமக்ரா சிக்ஷாங்கிறது தான் ஃபண்டு, தமிழ்நாட்டுக்கு ஃபண்டு கொடுக்கறது. இது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. இதைத்தான் நாங்க கேக்குறோம்.
சரி, ஓகே.
நீங்க என்னமோ நீங்க அந்த சம்மந்தம் சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க.
நீங்க எந்த திட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் பிஎம்சி அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ஃபண்டு. எங்க அண்ணன் என்ன கேட்டாரு? பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க ஹிந்தி கத்துக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க ஹிந்தி கத்துக்கிட்டோம். அதைத்தானே சொல்றாரு. நியாயமா தானே இருக்கு.
என்னக்கா நியாயம்?
ஆஹ்
உங்க அண்ணன் இருமொழி கொள்கையில படிச்சுதான் ஐபிஎஸ் ஆனாரு.
கேட்டாலே ம் ம் சொல்லு சொல்லு.
கொஞ்சம் திரும்புங்க, நான் கேக்குறேன்.
ம் ம்
இருமொழி கொள்கையில படிச்சங்காட்டி நிறைய பேரு இந்தியாவை தாண்டி வெளிநாட்டுல போய் நிறைய நல்ல வேலையில நல்ல சம்பளத்துல இருக்காங்க.
ம்
நாங்க ஹிந்தி படிச்சு இந்தியாவிலேயே குண்டு சட்டியில குதிரை ஓட்ட சொல்றீங்களா?
நீங்க பானிபூரி எப்படிமா சாப்பிட முடியும்?
இங்க பானிபூரி விற்கிறவங்க தமிழை கத்துக்குவாங்க.
இப்ப உங்க ஒண்ண இங்கேயே தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்து இருமொழி கொள்கையில படிச்சு ஐபிஎஸ் தேர்வாகி தமிழ்நாட்டு மக்கள் மேல வந்து உண்மையான அக்கறை, தமிழ்நாட்டு மாணவர் மேல உண்மையான அக்கறை இருந்தா ஏன் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி வந்து பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் எடுத்து இந்த முறை சாட்டை எடுத்து சொல்லுங்க பாக்கலாம்.
அண்ணே, இந்த தடவை நம்ம ஏமாந்துடக்கூடாதுண்ணே.
ம் ம்
ஒரிஜினல் சாட்டையே வாங்கி நாம கொடுத்துடலாம் அண்ணே.
கண்டிப்பா ஒரிஜினல் சாட்டை நாங்களே தயார் செஞ்சு அனுப்புறோம்.
இப்ப என்ன உங்களுக்கு நிதி வரலன்னா எங்க அண்ணா ஒரு சட்டையெல்லாம் அடிச்சுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அவ்வளவு.
அடிச்சுவாரு.